கொடுத்த கடனை திருப்பி கேட்டா சத்தம் போட்டு பேசாதீங்கன்னு சொல்ற. உன்கிட்ட எனக்கு என்னய்யா பேச்சு? ஊர்ல இருந்து உங்க அப்பா வந்துட்டாரா இல்லையா? கூப்பிடு அவரை.
என்ன சார் பிரச்சனை? என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுங்க.
உங்க அப்பாவை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு நேரம் ஏன் தொண்டை தண்ணியை வாங்கினியா?
ஏன் சார் இவ்வளவு கோபமா பேசுறீங்க? என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லுங்க.
<laughs> சரியா போச்சு போங்க. அப்போ உங்க பையன் நான் வந்துட்டு போனதை உங்ககிட்ட சொல்லவே இல்லையா?
நீங்க வந்துட்டு போனீங்களா? எப்ப வந்தீங்க? என்ன விஷயமா வந்தீங்க?
மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுமா? வெடிஞ்சிரும். இங்க பாருங்க சாமியப்பன், நான் இந்த வட்டி தொழிலை நிறுத்திட்டு குடும்பத்தோட ஊர்ல போய் செட்டில் ஆக போறேன். அதனால நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. இன்னும் 3 நாளுக்குள்ள என்கிட்ட வாங்கின கடனையும் வட்டியும் மொத்தமா அடைச்சிட்டு உங்க வீட்டை நீங்க மீட்டுக்குங்க. அப்படி உங்களால வட்டியும் முதலையும் கொடுத்து கடனை அடைக்க முடியலனா வீட்டை என் பேர்ல எழுதி வச்சிருங்க.